newstamil 24×7 channel வந்து எடப்பாடி பழனிசாமி சரமாரி கலாய்ச்சி ஒரு 5 போஸ்டரை வந்து வெளியிட்டிருக்காங்க. சமூக வலைதளங்களில் பரபரப்பாக இருக்குது. இன்றைக்கி எல்லாருடைய பதிவுகளுமே வந்து அந்த போஸ்டராக தான் இருக்குது. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளவங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி 2024 பாராளுமன்ற தேர்தலில் சொன்னது, நாங்கள் வந்து மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். யாருமே வந்து கூட்டணிக்கு வரலை. கடைசியில் பார்த்தீங்கன்னா தனிச்சு களங்கண்டார், தோல்வியை மட்டுமே சந்தித்தார். 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கிட்டு இருக்க நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி கையில் அதிகாரத்தை எல்லாமே வந்து கொடுத்தாங்க. அவரும் சொன்னார், நாங்கள் வந்து மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இதுவரையிலுமே வந்து அவருக்கு எந்த ஒரு சின்ன கட்சி கூட எடப்பாடி பழனிசாமி தலைமை நம்பி கூட்டணிக்கு போகலை. இதை கலாய்ச்சி தான் நியூஸ் 24×7 தமிழ் வந்து இன்றைக்கி ஒரு போஸ்டர் வந்து 5 போஸ்டர் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த போஸ்டர் பார்க்கும்போது நமக்கு ஞாபகத்துக்கு என்ன வருது அப்படின்னா, இந்த பார்த்திபன் வடிவேல் காமெடி ஒரு படத்தில் ஒன்று இருக்கும். அந்த காமெடியை வந்து அப்படியே தத்ரூபமாக வந்து நம்ம முன்னாடி நடக்கிற மாதிரியே வந்து தெரியும். அதாவது வடிவேல் வந்து ஒரு மீன் கடை வச்சுருப்பார். அந்த மீன் கடையில் ஒரு போர்டு ஒன்று இருக்கும். அதில் வந்து இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படும் அப்படின்பார். அந்த கடைக்கு பார்த்திபன் வந்து போவார். போய் அந்த போர்டை பார்த்த உடனே வடிவேல்கிட்ட கேட்பார், என்னது அப்படிங்குப்பாரு. இது போர்டு அப்படி என்ன எழுதியிருக்கு அப்படிங்குப்பாரு. இங்கே நல்ல மீன்கள் விற்கப்படும் எழுதியிருக்கேன் அப்படின்ன உடனே, இங்கே விற்காம என்ன இங்கிலாந்தில் விற்கிற மீன் அப்படின்னு சொன்னா, ஆமாம்ல அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த இங்குங்கிற வார்த்தையை வந்து அழிச்சிடுவார். இப்போ படி அப்படின்னு பார்த்திபன் வந்து சொல்லுவார். வடிவேல் வந்து படிப்பார், நல்ல மீன்கள் விற்கப்படும் அப்படின்ட்டு. பார்த்திபன் என்ன சொல்லுவார், பக்கத்தில் இருக்க அம்மாவை கூப்பிட்டு, ஏம்மா நீங்கள் என்ன அழுகி போன மீனையை வைக்கிறீங்க, இவன் பாருமா இங்கே தான் நல்ல மீன் இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க, அதான் பொறாம பிடிச்சவன் இப்படிலாம் எழுதியிருக்கான் அப்படின்னு சொன்ன உடனே நல்ல அப்படிங்கிற வார்த்தையை வடிவேல் வந்து அழிச்சிருவார். அதுக்கடுத்து வாசிக்க சொல்லுவார், என்னது அப்படின்னு, மீன்கள் விற்கப்படும் அப்படின்னு. அப்போ இங்கே மீன் விற்க வேண்டாம் மானம் விற்கிற அப்படின்ன உடனே ஆமாம்ல அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த மீன்கள் அப்படிங்கிறதையும் அழிச்சிருவார். விற்கப்படும் அப்படின்னு, என்னத்தை விற்க போற, போடையா விற்க போற அப்படின்னு சொல்லி கேட்பாரு பார்த்திபன். ஆமாம்ல அப்படின்னு சொல்லிவிட்டு அதையும் விற்றுருவார். இது என்ன போர்டு, அந்த காமெடி வந்து வரும். சரியான காமெடி. அந்த காமெடி படத்தில் வந்து பார்த்தோம்னா வயிறு குலுங்க சிரிக்கக்கூடிய காமெடியாக இருக்கும். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து newstamil 24×7 வந்து ஒரு போஸ்டரை வெளியிட்டு எடப்பாடி பழனிசாமியை எந்த அளவுக்கு கலாய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு கலாய்ச்சி விட்டுட்டாங்க. இதுக்கு மேலே இனிமேல் யாரும் வந்து கலாய்க்கவே முடியாது. இனிமேல் வந்து எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பேசணும் அப்படிங்கிறலாம் கிடையாது, விமர்சனம் பண்ணணும் அப்படிலாம் கிடையாது. இந்த போஸ்டர் சமூக வலைதளங்களை பரவ விட்டாலே போதும், ஆட்டோமேட்டிக்காகவே தெரிஞ்சு போகும் எடப்பாடி பழனிசாமியுடைய ஆளுமை எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அவங்க என்ன வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அடிக்கடி சொல்லுவார் இல்லையா, நாங்கள் பிரம்மாண்ட கூட்டணி வந்து உருவாக்குவோம், வலுவான கூட்டணி உருவாக்குவோம், அதிமுக தலைமையில் வலுவான கூட்டணி உருவாக்கி திமுகவை வீழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் போகிற இடங்கள் எல்லாமே அதை தான் வந்து பேசிட்டு வருவார்.
பேசாத நாள் எதுவுமே கிடையாது. எந்த இடத்துல போனாலும் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நாங்கள் வந்து பிரம்மாண்ட கூட்டணியை வந்து உருவாக்குவோம், திமுகவை வீழ்த்துவோம், அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து பேசிட்டே இருப்பார். பெரிய கட்சிகள்லாம் எங்களோட வந்து கூட்டணிக்கு வர தயாராக இருக்குது, ஒரு பிரம்மாண்ட கட்சி கூட்டணிக்கு வர தயாராக இருக்குது, பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்த தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்னென்ன புரட்டுகள்லாம் வந்து பேச முடியுமோ எடப்பாடி பழனிசாமி பொது வழியில் பேசுவார். ஆனால் ரியாலிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை வந்து யாரும் வந்து மறைக்க முடியாது. ஓப்பனாக வெளியில் தெரியுதுல்ல. எடப்பாடி பழனிசாமி எவ்வளோதோ கூவி கூவி அழைச்சி பார்த்தாரு தவெகவை. தமிழக வெற்றி கழகம் கூட்டணிக்கு வர தயாராக இல்லை. தமிழக வெற்றி கழகம் என்ன சொன்னாங்க, பிஜேபியோட நீங்கள் கூட்டணி வச்சிருக்கிறதுனால பிஜேபியோட கூட்டணி வச்ச எந்த கட்சிகளோடையும் நாங்கள் கூட்டணிக்கு தயாராக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி எல்லாத்தையும் வந்து கும்பிட்டு கூட பார்த்தார், கூட்டணிக்கு வாங்கன்னு யாரும் வரலை. கடைசி என்ன பண்ணார், பொது வெளியில் விரிச்சும் பார்த்தாரு, கூட்டணிக்கு ஆட்கள் தேவைன்னு சொல்லி கடையும் போட்டும் பார்த்தாரு. ஆனால் அந்த கடையில் வியாபாரமும் ஆகலை. இதை கலாச்சு தான் நியூஸ் 24x7 வந்து ஒரு இப்போ 5 போஸ்டர் வெளியிட்டிருக்காங்க. அதில் எப்படின்னா, இங்கு பிரம்மாண்ட கூட்டணி அமைக்கப்படும் அப்படின்னு ஒன்று போட்டிருக்காங்க. அதற்கடுத்து பிரம்மாண்ட கூட்டணி அமைக்கப்படும், கூட்டணி அமைக்கப்படும், அமைக்கப்படும், கடைசியில் வெறும் போர்டு தான் இருக்குது. இதிலிருந்து நமக்கு தெரிகிறது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எந்த கூட்டணியுமே வந்து அமைக்க முடியாது. படத்தில் வர்ற பார்த்திபன் வடிவேல் காமெடி மாதிரி தான் இதுவும் வந்து இருக்க போகுது. எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை கேள்விக்குள்ளாக்குற மாதிரி தான் இன்னைக்கு வந்து அந்த போஸ்டர் வந்து வைரலாகிட்டு வருது. எடப்பாடி பழனிசாமி தலைமை சரியில்லை அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. தெரிஞ்சதுனால தான் யாரும் வந்து கூட்டணிக்கு வரமாட்டேங்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுமை மிக்க தலைவராக இருந்தால் இந்நேரம் வந்து கூட்டணிக்கு வந்திருப்பாங்க இல்லையா? 24x7 Tamil news வெளியிட்ட அந்த போஸ்டர் வந்து என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை சரியில்லை, இவர் வந்து ஒரு வடிவேல் மாதிரி தான் இன்னைக்கு வந்து அரசியலில் வந்து இருக்கிறாரு, அதனால இவரை நம்பி யாரும் கூட்டணிக்கு வர மாட்டாங்க அப்படின்னு சொல்லி வடிவேல் பார்த்திபனுடைய காமெடியை போட்டு எடப்பாடி பழனிசாமியை கலாய்ச்சி விட்டுருக்காங்க. நன்றி, வணக்கம்.